இஸ்மாயில் ஹனியேவின் வாழ்க்கையை பள்ளி வரலாற்று பாடமாக்கும் ஈரான். முன்னாள் அதிபர் ரைசியின் அந்தஸ்தை ஹமாஸ் தலைவருக்கு வழங்கிய ஈரான். ஈரான் மண்ணில் ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்ட நிகழ்வு அந்நாட்டில் பெரும் அரசியல் பிரளயமாக வெடித்துள்ளது. இதற்கு கடும் பதிலடி கொடுக்கும் நிலைக்கு ஈரான் தள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் இஸ்மாயில் ஹனியேவின் இறுதி தொழுகை நிகழ்ச்சியை அந்நாட்டின் சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா அலி காமெனி முன்னின்று நடத்தினார். இப்ராஹிம் ரைசின் இறுதி தொழுகையையும் சுப்ரீம் தலைவர் அலி காமெனி முன்னின்று நடத்தியது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் ஈரானின் முன்னாள் அதிபருக்கு வழங்கப்பட்ட அந்தஸ்தை ஹமாஸ் தலைவருக்கும் ஈரான் வழங்கியுள்ளதாக பார்க்கப்படுகின்றது. இது குறித்து அல் ஜசீராவிற்கு பேட்டியளித்துள்ள ஈரான் பல்கலைக்கழகத்தின் உலக அரசியல் பிரிவு பேராசிரியர் ஃபோர் ரிசாடி கூறும்போது, இஸ்மாயில் ஹனியே ஈரான் மண்ணில் கொல்லப்பட்டது நாட்டு மக்களை பெரும் துயரில் ஆழ்த்தியுள்ளது. இதற்கு கடுமையான பதிலடியை ஈரான் கொடுக்கும் என்றும், முன்னாள் அதிபர் இப்ராஹிம் ரைசின் உடலுக்கு என்ன மரியாதை வழங்கப்பட்டதோ அதே அரசு மரியாதை இஸ்மாயில் ஹனியேவின் உடலுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. இது வரலாற்று பாட புத்தகத்தில் இடம்பெறும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வியாழக்கிழமை ஈரானில் நடைபெறும் இறுதி தொழுகைக்கு பிறகு இஸ்மாயில் ஹனியேவின் உடல் தெஹ்ரானின் சுதந்திர சதுக்கத்தில் பொதுமக்களின் பார்வைக்காக வைக்கப்படுகின்றது. பிறகு அந்த உடல் கத்தார் தலைநகர் தோஹாவிற்கு அனுப்பி வைக்கப்படுகின்றது. அங்குள்ள மிகப்பெரிய பள்ளிவாசலான இமாம் முகமது பின் அப்துல் வஹாப் மாஸ்கில் வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகைக்கு பிறகு இறுதி தொழுகை நடைபெறுகின்றது. இதனைத் தொடர்ந்து வடக்கு தோஹாவில் உள்ள லுசைல் மண்ணறையில் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படுகின்றது. இந்த மண்ணறையில் தான் கத்தார் நிறுவனர் உள்ளிட்ட முன்னாள் ஆட்சியாளர்கள் பலரின் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளன. இந்த இறுதி நிகழ்ச்சிகளில் உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமிய தலைவர்கள், அறிஞர்கள் மற்றும் ஆளுமைகள் கலந்து கொள்கின்றனர்.